ஆயுர்வேதிக் வந்து முலாண்டா அப்படிங்கறதெல்லாம் பேசுனீங்க. அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். இதுல இருக்க அந்த மூலிகைகளோட சிறப்புகள் என்ன, அதை பத்தி சொல்லுங்க டாக்டர்.
கரெக்டாக கேட்டீங்கம்மா. இந்த ஆயுர்வேதிக் மருந்தான லீவ் முஸ்டாங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் சேருது. அதுவும் இல்லாமல் அரிய வகையான மூலிகைகள் அதில் சேருது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வரிசைப்படுத்துறது அஸ்வகந்தா, முலாண்டா, கான்பிச், சதாவரி, ஜெய்பால், அகக்ரா, கொக்கரு, இது மாதிரி பல்வேறு சிலாஜித்து, இது மாதிரி பல்வேறு வகையான மூலிகைகள் சேருது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிலாஜித்து இமயமலையுடைய அடிவாரத்தில் தான் இது வந்து அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதை நாம் இந்த மருந்தில் சேர்க்கிறோம், பயன்படுத்துகிறோம். இது ஒரு சிறப்பான மருந்துமா.
நெக்ஸ்ட் காலர் கால் பண்ணிருக்காங்க, அவங்க கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்போம். ஹலோ, வணக்கம் மேடம். உங்க பேர் என்ன?
மேம், என் பேர் நிகிதா.
ஓகே, நீங்க எங்கேருந்து பேசுறீங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம டாக்டர் கிட்ட பேசலாம்.
வணக்கம், சொல்லுங்க.
Hello doctor. Doctor, என் ஏஜ் 38.
அப்படிங்களா?
ஹஸ்பண்டுக்கு வந்து 40 ஆகுது. அவங்களுக்காக தான் கேட்க வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அதுக்காக தான் சார்.
கண்டிப்பாம்மா. உங்களுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் பேசி அதை தீர்த்துக்கலாம் அப்படின்னு முன் வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய விஷயம். நீங்கள் சொல்கிற பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பிரச்சனை லேசாக இருக்கும் போல தெரியுது. அப்போ நம்ம லீவ் முஸ்டாங் இந்த கேப்சூலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா நீங்கள் சொல்கிற பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆகும்.
டாக்டர், எனக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
இந்த தாம்பத்திய லைஃப் பார்த்தாலே கொஞ்சம் பயமாவும், ஸோ அந்த தாம்பத்திய லைஃப் நினைச்சாலே ஒரு நர்வஸாவே இருக்கு டாக்டர்.
அப்படிங்களா? எதனால? கண்டிப்பா. எத்தனை வயசு ஆகுதுங்க உங்களுக்கு?
27 வயசு ஆகுது டாக்டர்.
அப்படிங்களா? சரிங்க. இப்பதான் கல்யாணம் ஆக போகுது, பொண்ணு பார்த்துட்டு இருக்கான்னு சொல்றீங்க. இப்பயே இந்த வயசுலயே படபடப்பு, இந்த மாதிரி பயம், இது மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா பின்னாடி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் எவ்வளவு இருக்கு. அதுக்காக இந்த வயசுலயே இப்படி பண்ணுனீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை நீங்க வந்து சந்திக்க வேணும். அதனால நாம என்ன சொல்றோம் அப்படின்னா அந்த பயமோ மன உளைச்சலோ கவலையோ வேண்டாம். மேரேஜை நல்ல விதமா முடிங்க. அந்த மேரேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு படபடப்பு பயம் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்க கவலைப்படாம லீவ் முடிச்சிட்டாங்க. அதனால இந்த லீவ் முடிச்சிட்டாம நீங்க எடுங்க. சரிங்களா?
சரிங்க டாக்டர். Thanks doctor.